ஹே மிஸ்டர், இந்த கவுண்டர் விடுற வேலையெல்லாம் இங்க வேணாம் என்று கிருத்திகா சொல்ல, அப்போ உன்னை அன்னைக்கு செமத்தியா கவனிச்ச ஸ்டீஃபன் கிங் இடத்துக்கு அனுப்பட்டுமா, அது உனக்கு ஓகேவா கீர்த்துமா என்று அவன் அவள் அடிவாக்கியத்தை சொல்லி காட்ட அது அவளுக்கு அசிங்கமாக இருந்தது. தன் காலால் தரையை ஓங்கி மிதிக்க, ஹே பாத்து கீத்துமா, நீ இருக்க வெயிட்டுக்கு இன்னும் ரெண்டு மிதி சேர்த்து மிதிச்சா பூமி ரெண்டா பொளந்து உள்ள போயிட போற என்று சொல்லி அவன் சிரிக்க சம்யுக்தா கிருத்திகா இருவரின் கோபமும் இன்னும் அதிகமானது. ஆனால் அவர்களால் அவனுடன் வாய் பேச முடியவில்லை. என்ன பேசினாலும் அது அவர்களுக்கே பங்கமாவும் அளவிற்கு பேசினான் விக்ரம். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்த சம்யுக்தா அவனிடம், இங்க பாரு, இது ராய் ஃபேமிலிக்கு சொந்தமான ஹோட்டல். உன்ன மாதிரி லோக்கலான ஆளுங்க யாருக்குமே இங்க இருக்க பர்மிஷன் கிடையவே கிடையாது. அதையும் மீறி நீ உள்ள வந்திருக்கனா உனக்கு எவ்வளவு தைரியம் என்று கேட்க அவன், நான் லிசாவை மீட் பண்ணணும் என்று ஒற்றை வரியில் பதில் சொன்னான். சம்யுக்தாவிற்கு அவன் வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தையை கேட்டு அத்தனை அதிர்ச்சியானது. என்ன விக்ரம், சௌந்தர்யா மாதிரி நல்லா அழகான பணக்கார பொண்ணுங்களை உன்னோட கைக்குள்ள போட்டுக்கிட்டு உன் காரியத்தை சாதிச்சுக்கிட்டே இருக்கியே, அந்த மாதிரி இப்ப லிசாவையும் கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இங்க வந்தியா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. செக்யூரிட்டி இங்க வாங்க, இவனை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுங்க என்று அவள் கோபமாக மிரட்டி கொண்டிருந்த சமயம், இங்க என்ன பிரச்சனை, எதுக்காக இவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்டது ஒரு இனிமையான குரல். அங்கு நின்று கொண்டிருந்த மூன்று பேருமே அந்த குரல் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்தனர். அங்கே அழகிய பதுமை போல் மாடிப்படிகளில் இருந்து இறங்கியவாறு வந்தாள் லிசா. அவளை பார்த்ததும் வேகமாக அவளிடம் ஓடி சென்ற சம்யுக்தா, ஹே லிசா, இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. இதோ நிக்கிறானே இந்த லோக்கல், இவன் உன்னை தெரியும்னு உன்னை பார்க்க உன் ரூம்க்கு வர ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அதான் செக்யூரிட்டிஸ் கிட்ட சொல்லி இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லிட்டு இருந்தேன் என்று அவள் திமிராக சிரித்து கொண்டே சொல்ல, விக்ரமை அவள் தரக்குறைவாக நடத்தியது லிசாவிற்கு கோபத்தை வர வைத்தது. ஸ்டாப் it Samyuktha என்று கோபமாக கத்தினாள் லிசா. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட் விக்ரமை இவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணுவ என்று அவள் சொல்ல, அவள் விக்ரமை ஸ்பெஷல் கெஸ்ட் என்று சொன்னதை கேட்ட கிருத்திகாவிற்கும் சம்யுக்தாவிற்கும் அத்தனை ஒரு அதிர்ச்சியானது. இவளுக்கு என்ன பைத்தியமா என்று மனதிற்குள் நினைத்த கிருத்திகா மெதுவாக அவளிடம் சென்று, இங்க பாருங்க லிசா, நீங்க இவனை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இவனுடைய வேலையே பொண்ணுங்க எல்லாரையும் ஏமாத்தி தன்னோட கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருக்க பணத்தையும் பிடுங்கிறது தான். அதனால இவனை பத்தி முழுசா தெரிஞ்சிக்காம ஏமாந்து போயிடாதீங்க, ப்ளீஸ் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க என்று கிருத்திகா அவளுக்கு அட்வைஸ் செய்வது போல சொல்ல, அது லிசாவிற்கு மேலும் கோபத்தை வர வைத்தது. ஏய் நீ யாரு? என்கிட்டயே அதை பண்ணணும் இதை பண்ணணும் சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இதுக்கு மேலையும் இவரை பத்தி இது மாதிரி எல்லாம் பேசின அடுத்து பேசுறதுக்கு உன் நாக்கு இருக்காது, நான் அதை கட் பண்ணிடுவான் பாத்துக்கோ என்று சொன்னவள் இப்பொழுது சம்யுக்தா பக்கம் திரும்பி, என்ன சம்யுக்தா, என்ன டிஸ்டர்ப் பண்ணி என்னை நிம்மதியா இருக்க விடக்கூடாதுன்றதுக்காக தான் எனக்கு இந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணிட்டு இவ கூட சேர்ந்து கத்திக்கிட்டு என் நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கீங்களா என்று பல்லை கடித்து கொண்டு கோபமாக கேட்டாள் லிசா. இதை கேட்ட சம்யுக்தாவிற்கு நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருப்பதாக தோன்றியது. கிருத்திகா இதற்கு மேலும் இங்கே இருந்தால் நிலைமை கைமீறி போய்விடும், அதற்கு முன் அவளை இங்கிருந்து அனுப்புவது மட்டுமே நல்லது என்று யோசித்தவள் கிருத்திகா பக்கம் திரும்பி, ஏ கிருத்திகா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? லிசா கிட்ட என்ன பேசணும்னு யோசிச்சு தான் பேசணும், உனக்கு புரியாதா? இப்ப மரியாதையா நீ இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பி போ என்று மிரட்ட கிருத்திகாவிற்கு அவள் வாயிலிருந்து வந்த இந்த வார்த்தைகள் மிகவும் கவலை கொடுத்தது. இப்பொழுது கிருத்திகாவுக்கும் வேறு வழியே கிடையாது அங்கிருந்து கிளம்புவதை தவிர. இப்பொழுது சம்யுக்தாவின் பேச்சை கேட்காமல் இங்கே நின்று வாதம் செய்தால் எங்கே அவளுடனான நட்பு முறிந்து விடுமோ என்ற நோக்கத்தில் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். அதன் பின்பு விக்ரம் அருகில் வந்த லிசா, டியர் விக்ரம், நீங்க என் கூட வாங்க, நம்ம ரூம்ல போயிட்டு உக்காந்துக்கிட்டே பேசுவோம் என்று சொல்லி விக்ரமை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். இருவரும் ரூமில் சோஃபாவில் அமர்ந்திருக்க லிசாவின் கவனம் தன் மீது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தான் நினைத்தது நடக்கும் என்பதை உணர்ந்த சம்யுக்தா அவர்கள் பின்னாலேயே சென்று அவளுக்கு ஒரு சர்வன் போல வேலை பார்க்க ஆரம்பித்தாள். மிஸ் லிசா, நீங்க என்ன சாப்பிட்றீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கொண்டு வந்து தரேன் என்று அவள் சொல்ல, லிசா அவளது முகத்தை கூட பாராது, எனக்கு ஒரு லெமன் டீ மட்டும் போதும் என்று சொன்னதும் அவள் அங்கிருந்து கிளம்ப போனாள். அப்பொழுது லிசா கோபமாக அவளை அழைத்து, ஹேய், ஹோட்டலுக்கு வந்த கஸ்டமரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு உனக்கு தெரியவே தெரியாதா? என்கிட்ட மட்டும் ஆர்டர் எடுத்துக்கிட்டு போற, அப்போ என் முன்னாடி உட்காந்துருக்கிறாரே விக்ரம், அவர்கிட்ட யார் ஆர்டர் எடுப்பா என்று லிசா கேட்க, அதை கேட்ட விக்ரமிற்கு மிகவும் சிரிப்பு வந்தது. விக்ரம், உனக்கு என்ன வேணும் என்று கேட்க, ஆ, எனக்கு நல்லா ஜில்லுன்னு பழைய சாதமும் அதுக்கு தொட்டுக்க கருப்பட்டி, கூடவே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண மாம்பழம், இது எல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு தோணுது, இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வா என்று வேண்டுமென்றே அவளை வம்பிழுப்பதற்காக சொல்ல, அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு முகம் சுளித்த சம்யுக்தா, வாட், பழைய சோறா? இது ஒன்றும் தள்ளுவண்டி கடை கிடையாது, ஸ்டார் ஹோட்டல். நீங்க கேட்டது வேணும்னா அதோ அந்த மரத்தடியில ஒரு தள்ளுவண்டி கடை இருக்கும், அங்க போய் அவங்க கிட்ட நீ கேட்கிற லிஸ்ட் எல்லாம் கிடைக்குதான்னு கேட்டுப்பாரு என்று சொல்ல, ஓகே லிசா, நான் போய் தள்ளுவண்டி கடையில எனக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்க போறேன், நீ ரெஸ்ட் எடு, நாம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புவது போல் போனான். உடனே லிசா சம்யுக்தா பக்கம் கோபமாக திரும்பி, இங்க பாரு, என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட் என்ன கேட்கறாங்களோ அதை ரெடி பண்ணி கொடுக்கறது தான் உன்னோட கடமை, அதுக்காக தான் இங்க வந்து நிக்கிற என்று லிசா விக்ரம் சார்பாகவே பேசிக்கொண்டிருக்க சம்யுக்தாவிற்கு தான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வேறு வழி இல்லாமல், சரி என்று பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவாறு சொன்னவள் அங்கிருந்து கிளம்ப போன சமயம் லிசா அவளை அழைத்தாள். இங்க பாரு, நான் விக்ரம் கிட்ட தனியா பேசணும்னு ஆசைப்படுறேன். அதனால மறுபடியும் மறுபடியும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆர்டர் பண்ணதை சர்வர் கிட்ட கொடுத்து அனுப்பிவிடு. நீ வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது எனக்கு இரிட்டேட் ஆகுது என்று சொல்ல அவள் ஓகே லிசா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். ஆனால் அவள் மனதிற்குள் இருந்த குழப்பம்தான் மிகவும் பெரிதாகி கொண்டே போனது. எப்படி இந்த விக்ரமுக்கும் லிசாவுக்கும் பழக்கமாகி இருக்கும்? அதுவும் இல்லாம அவனை டியர் விக்ரம்னு வேற கூப்பிடுறா. எனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. இருந்தாலும் இவன் இந்த அளவுக்கு பேசக்கூடாது. சாப்பிட்றதுக்கு காசு இல்லைன்னு சொல்றதை விட்டுட்டு பழைய சோறு கருப்பட்டி மாங்கான்னு கேட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் எப்படி இந்த ஹோட்டலுக்குள்ள இருக்கும்? இடியட், இதை பத்தி யோசிக்கவே மாட்டானா? இருக்கட்டும், லிசா இருக்கிறதுனால தானே இவன் இப்படியெல்லாம் ஆடுறான். அவ இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா நான் இவனை கவனிச்சுக்கிறேன் என்று முணுமுணுத்தவள் தன் அருகே இருந்த செக்யூரிட்டியை கோபமாக அழைத்து, யோ செக்யூரிட்டி, பழைய சோறு உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வந்து இந்த ஆளுக்கு கொடு என்று அவன் காதில் கோபமாக கத்தியவள் அங்கிருந்து சென்று சோஃபாவில் அமர்ந்து தலையில் கை வைத்துக் கொண்டாள். இங்கே விக்ரமின் கண்களை இமைக்காது அழகிய புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்த லிசா அவனிடம், விக்ரம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப சாரி என்று சிரித்து கொண்டே சொல்ல, விக்ரம், எதுக்கு இந்த சாரி, எனக்கு புரியலையே என்று கேட்க, அன்னைக்கு ஃப்ளைட்டில் உன்னை பார்த்ததுக்கப்புறம் நீ யாருன்னு எனக்கு தெரியல, அதனால தான் இந்த சாரி என்று சொன்னாள். நானும் தான் உன்னை பார்த்து யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, அப்போ நானும் உனக்கு சாரி சொல்லணுமா என்று அவன் கேட்க, <laughs> ஓகே லீவ் it என்று சிரித்து கொண்டே சொன்னவள், ஆமா விக்ரம், பாம்பே சிட்டில உனக்கு இருக்கிற பவரே வேற, அப்படி இருக்கப்போ எதுக்கு நீ இங்க சென்னையில இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? அப்படி இங்க என்னதான் உனக்கு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு? நீ எதுக்காக இன்னும் உன்னோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணாம இருக்க என்று கேட்க, லிசா, நீ ஏன் என்னோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணும்னு கேட்குற இல்லையா? அதுக்கான ஆன்சர் எனக்கே தெரியாது. என்னுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணும்னு எனக்கு இன்னும் தோணவே இல்லை என்று சொல்ல, நீ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரா இருக்கிற விக்ரம். ஆமா, நீ எதுக்காக சென்னையை விட்டு பாம்பே வரமாட்டேங்கிற? அப்படி இங்க என்னதான் ஸ்பெஷல் இருக்கு, அதையாச்சும் சொல்ல என்று அவள் கேட்க, இதற்கு விக்ரமிடமிருந்து புன்னகை ஒன்று மட்டுமே பதிலாக வந்தது. ஆனால் அவன் எதற்காக இங்கே இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள லிசா அதிக ஆர்வத்துடன் மேலும் மேலும் அதே கேள்வியை அவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.